திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் சென்னையில் நேற்று செம்ம கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் நடிகர் தனுஷ் அவர்கள் பேசியிருக்க விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகிறது. நடிகர் தனுஷின் 50வது திரைப்படமான ராயன் திரைப்படத்தை அவரே இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படமானது வருகிற 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த நிலையில் அந்த ஆடியோ லான்ச்சில் நடிகர் தனுஷ் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் முதல் படத்தில் நடிக்கும்போது சத்தியமாக நான் இவ்வளோ தூரம் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ கிண்டல், கேலி, அவமானம், துரோகம் என அனைத்தையும் தாண்டி இன்னைக்கு நான் ஒரு நல்ல நடிகராக நிற்கிறேன்னா அதற்கு முக்கிய காரணம் ரசிகர்களாகிய நீங்கள் தான் அப்படின்னும். கருப்பா ஒல்லியாக இருந்தால் என்ன எப்படி நீங்கள் லைக் பண்ணுறீங்கன்னு தெரியல, இங்கிலீஷ் பேச தெரியாமல் இருந்தால் என்ன இங்கிலீஷ் படத்தில் நடிக்க வச்சு பார்த்தீங்க, நான் ஒரு முன்னணி நடிகராக வலம் வர்றேன்னா அதுக்கு முக்கிய காரணம் ரசிகர்களாகிய நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் அப்படின்னு ரசிகர்கள் பலருக்கும் நடிகர் தனுஷ் அவர்கள் நன்றி சொல்லியிருக்காரு. ராயன் படத்தின் கதையை பற்றி தயாரிப்பாளர் கலாநிதி மாறனிடம் சொன்னபோது அவர் எந்தவித ரியாசனும் கொடுக்கல. அதனால் ஒருவேளை நம்மளோட கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. ஆனால் கதையை சொல்லி கொடுத்த பிறகு கலாநிதி மாறன் இந்த படத்தை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கலாநிதி மாறன் சார் படத்துக்கு ஓகே சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அதன் பிறகு ஏஆர் ரஹ்மான் சார் ஃபோன் பண்ணி இது என்னுடைய 50வது படம், இந்த திரைப்படத்தில் உங்களுடைய பெயர் வரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு ஏஆர் ரஹ்மான் சார் அவர்கள் எனக்கு 30 படங்களுக்கு நான் தற்சமயம் இசையமைத்துக்கிட்டு இருக்கேன், அதனால் இந்த படத்துக்கு எஸ் சொல்வது எனக்கு ரொம்பவே கஷ்டம்தான், இருந்தாலும் எஸ் சொல்கிறேன் அப்படின்னு ஓகே சொன்னார். அதன் பிறகு நான் ஏஆர் ரஹ்மான் சாருக்கு நன்றி சொன்னேன். அவ்வளவு படங்கள், அவ்வளவு விருதுகள், அவ்வளவு பாராட்டு அனைத்தையும் பார்த்த பின்னர் கூட இப்போதும் அவர் புதுசாக ஏதாவது செய்யணும் என ஒவ்வொரு முயற்சியும் செய்வார். அவரால் எப்படி இவ்வளோ காலம் அதே மாதிரி இருக்க முடியுது என நான் பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டிருக்கேன். அடுத்து பிரகாஷ்ராஜ் சார் திருவிளையாடல் படம் ஆரம்பத்தில் அவர் கூட நான் நடிக்கும்போது அவரை பார்த்து நான் பயந்து ஓரமாக ஒதுங்கி நின்றேன். ஆனால் ராயன் படத்தோட கதையை சொல்கிறதுக்காக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அவர் கதையெல்லாம் தேவையில்லை, நான் எப்போ வரும்னு சொல்லுங்கள், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த திரைப்படத்தில் வந்து அவர் நடித்தார். தற்சமயம் பிரகாஷ்ராஜிற்கு கண்ணாபரேஷன் இருக்குது, டாக்டர் 30 நாள் ஓய்வில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அதையும் மீறி பிரகாஷ்ராஜ் அவர்கள் தற்சமயம் இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. எஸ் ஏ சூர்யா பற்றி சொல்லணும்டா, எஸ் ஜே சூர்யா சாரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அப்போ ஷூட்டிங் எடுக்கும்போது அவர் நீங்கள் ஏன் டைரக்ட் செய்றீங்கன்னு கேட்டார். நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகர், உங்களுக்கு எவ்வளோ ரசிகர் இருக்காங்க, நீங்கள் ஏன் படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் அந்த வார்த்தை தான் என்னை மிகவும் கடுமையாக உழைக்க வச்சுச்சு. அவர் மிகப்பெரிய ஹிட் படங்களை கொடுத்த ஒரு பெரிய இயக்குனர். இருப்பினும் நான் என்ன சொன்னாலும் என்ன கேட்டாலும் முகம் சுளிக்காமல் எஸ் ஏ சூர்யா எனக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்காரு. அதே போல தான் காளிதாஸ், சந்தீப், துசாரா, அபர்ணா எல்லாருமே நான் பயங்கரமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் திட்டியிருக்கேன், ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கேன், டார்ச்சர் செய்து வேலை வாங்கியிருக்கேன். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். பிரபுதேவா சாரை பற்றி சொல்லணும்னா அவருக்கு ஸ்டேஜுக்கு கூப்பிட்டாலும் பிடிக்காது, அவருக்கு நன்றி சொன்னாலும் பிடிக்காது. அவர் இப்போ வரைக்கும் என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தராக தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அடுத்து செல்வராகவன் அவர்கள் பற்றி சொல்லணும்னா, செல்வராகவன் தான் என்னுடைய ஆஷான். ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்க என்ன நடிகனாக்கியது என்னுடைய அண்ணனும் டைரக்டருமான செல்வராகவன் தான். அவர் தான் என்னுடைய ஆசான், அவர் தான் என்னுடைய குரு. எனக்கு கிரிக்கெட் சொல்லிக் கொடுத்தது அவர் தான், சாப்பிட சொல்லிக் கொடுத்தது அவர் தான், வாழ்க்கையில் போராட சொல்லிக் கொடுத்தது அவர் தான். கண்ணம்மாப்பேட்டையில் இருந்த என்ன இன்னைக்கு போயஸ் கார்டனில் உட்கார வச்சதுமே அவர் தான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் மற்ற நடிகர்கள்லாம் செகண்ட் டேக் கேட்டால் நான் திட்டுவேன். ஆனாலும் செல்வராகவன் அவர்கள் செகண்ட் டேக் கேட்டால் நான் உடனே ஓகே சொல்வேன். அதற்கு முக்கிய காரணம் அவருடைய படங்களில் என்னைய அவ்வளோ கஷ்டப்படுத்தி வேலை வாங்கியிருக்காரு. அதே டார்ச்சரை அவர் கொடுக்கும்போது அவர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னும், என்னைக்கா இருந்தாலும் செல்வராகவன் அவர்கள் தான் என்னுடைய குரு அப்படிங்கிறத நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். Selvaraghavan, Prakash Raj, Prabhudeva, S A Suryah, AR Rahman என ராயன் திரைப்படத்தில் தன்னோட ஒர்க் பண்ண எல்லோருக்குமே நன்றி சொல்ல விதமாக தான் இந்த ஆடியோ லான்ச்சில் நடிகர் தனுஷ் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.